அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க பேச போறோம். குர்ஆன்ல நம்ம அல்லாஹ் ஒரு முக்கியமான இடத்துல ரொம்ப கராரா என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்களேன். அல்குர்ஆன் 40:4, நிராகரிப்பவர்களைத் தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் வசனங்களைப் பற்றி தர்க்கம் செய்ய மாட்டார்கள். ஆகவே பட்டணங்களில் அவர்களுடைய ஆடம்பர நடமாட்டம் உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம். அப்பாடி, எவ்வளவு தெளிவா அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கிறான்னு பாருங்களேன். என்னங்க சொல்றான்னா, அல்லாஹ்வோட வசனங்களை பத்தி சும்மா வெட்டி பேச்சு பேசுறது, எதுக்கேனும் தேவையே இல்லாம தர்க்கம் பண்றதுன்னு யாருமே செய்ய மாட்டாங்களாம். யாரு செய்வாங்கன்னா அல்லாஹ்வ மறுக்கிறவங்க, அவனோட வார்த்தைகளை ஏத்துக்காதவங்க தாங்க செய்வாங்க. பாருங்க, அல்லாஹ்வோட வார்த்தைகள் சும்மா ஒண்ணுமே இல்லாம கிடப்புல போடுறதுக்கு இல்லீங்க. அத உள்ளுக்குள்ள வாங்கி யோசிச்சு பாக்கணுங்க. ஆனா சில பேர் இருக்காங்க, அவனுங்க அல்லாஹ்வோட வேதத்தை பத்தி சந்தேகத்தை கிளப்புவானுங்க. ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம சண்டைக்கு வருவானுங்க. ஏன்? அவனுங்களுக்கு அல்லாஹ் மேல ஈமான் கெட்டியா இருக்காதுங்க. அவனுங்க மனசுக்குள்ள அல்லாஹ்வோட சக்தி மேல நம்பிக்கை இருக்காதுங்க. அத்தாங்க சும்மா சண்டை போடுறாங்க. நம்ம ஈமான் கொண்டவங்க எப்படிங்க? சமீனாவ அதனா கேட்டோம் கட்டுப்பட்டோம்னு சொல்றவங்க, அல்லாஹ்வோட வார்த்தை வந்துருச்சுன்னா அதுல இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றவங்க. அதுக்கு மேல இதுல என்னப்பா தர்க்கம்? அத்தாங்க அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அல்லாஹ்வ மறுக்கிறவங்க, அவனோட வார்த்தைகளை ஏத்துக்காதவங்க ஒரு தரப்புல வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு தரப்புல பாத்தீங்கன்னா பட்டணத்துல பெரிய பெரிய சிட்டில ஆடம்பரமா காரும் பங்களாவும்னு பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவனுங்க பண்ற பில்டப்ப பார்த்து, அவனுங்க ஆடம்பரமா சுத்துறத பார்த்து உங்க மனசு ஒரு நாளும் ஏமாந்துட கூடாதுங்க. நம்ம கண்ணு முன்னால அவனுங்க வசதியா இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆளை பார்த்தா பெரிய ஆளு மாதிரி தோணும். அடடா, இவரு எவ்வளவு பெரிய வாழ்க்கையில இருக்காருன்னு தோணும். ஆனா அதெல்லாம் சும்மாங்க. அது வெறும் அப்பட்டமான பொய்தான்னு அல்லாஹ் சொல்றான். அந்த மாதிரி மாயையில நம்ம மாட்டிக்கவே கூடாதுங்க. அல்லாஹ்வோட வார்த்தைகளை மறுக்கிறவனுக்கு இந்த உலக வாழ்க்கையில கொஞ்ச நாளைக்கு இப்படி ஒரு பில்டப் கிடைக்கும். ஆனா அது எதுக்குமே ஆகாதுங்க. படி இவ்வளவு வசதியா இருக்கிறாங்க, இவனுங்க சொல்றதுதான் சரியோன்னு நம்ம மனசு ஒரு நாளும் தப்பான வழியில போயிடக்கூடாது. ஏன்னா நமக்கு உண்மையான செல்வம் ஈமான்ல தாங்க இருக்கு, பொறுமையில தாங்க இருக்கு. இந்த உலகத்தோட பில்டப்புக்கு நாம ஏமாந்துடவே கூடாது. அவனுங்க சொத்து, கார், பங்களா, பெரிய பெரிய பேச்சு எல்லாம் எதுக்குமே ஆகாது அல்லாஹ்வோட பார்வையில. அத்தாங்க நாமளும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க அல்லாஹ்வோட கட்டளைகளை மதிக்காம அவனோட வார்த்தைகளை கேலி பண்ணி ஆனா வெளியில கெத்தா தெரிவாங்க. அவனுங்களை பார்த்து நாமளும் அவனுங்க மாறி ஆகணும்னு நினைச்சிடக் கூடாது. அவனுங்க ஆடம்பரமான வாழ்க்கை சும்மா ஒரு கண் துடைப்பு தாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான தண்டனை இருக்குங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற ஈமான், islam, quran, hadith இதுதான் உண்மையான செல்வம். இதை நாம எக்காரணம் கொண்டும் இழந்துடக்கூடாது. இந்த உலகத்தோட பில்டப்புக்கு நாம ஏமாந்துடவே கூடாது.